வணக்கம், என்னுடைய பெயர் ஆசீர்வாதம். நான் ஒரு மனித உரிமை செயல்பாட்டாளர். கடந்த முப்பது ஆண்டுகளாக பொது வாழ்க்கையில் பணி செய்து வருகிறேன். நாற்பதாவது ஆண்டில் புதிய ஜனநாயகம் இருக்கிறது. நான் இருபது ஆண்டுகளாக புதிய ஜனநாயகத்தை வாசித்து வருகிறேன். புதிய ஜனநாயகத்திற்கும் எனக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. ஆம், நான் அதை மறுக்கவே முடியாது. ஏனென்றால் நான் இலக்கியம் சார்ந்த நூல்களை வாசிக்கிறேன், அரசியல் சார்ந்த பத்திரிகைகளை வாசிக்கிறேன், மனித உரிமை சார்ந்த செய்திகளை வாசிக்கிறேன். இப்படி தொடர்ந்து வாசிக்கக்கூடிய நான் பல விஷயங்களை வாசித்தாலும் புதிய ஜனநாயகம் எனக்கு ஒரு பெரிய ஒரு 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 ஃபைனல் டெசிஷன், ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியதாக புதிய ஜனநாயகத்தினுடைய கட்டுரைகள் எனக்கு பல விஷயங்களை வந்து பதிவு செய்துள்ளது. குறிப்பாக டங்கல் திட்டம் சார்ந்த ஒரு புரித புரிதலை எனக்கு புதிய ஜனநாயகம் கொடுத்தது. இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக நான் சிறு வயதில் இருக்கும்போது டங்கல் திட்டம் சார்ந்த, குறிப்பாக நரசிம்மராவ் பிரதமராக இருந்த காலகட்டம் என நினைக்கிறேன். அப்பொழுது புதிய ஜனநாயகத்தை வாசித்து தான் நான் டங்கல் திட்டத்தை புரிந்து கொண்டேன் புரிந்து கொண்டேன். அதில் மேலும் வந்து குறிப்பாக மேலவளவில் வந்து ஏழு தலித்துகள் படுகொலை செய்ய படுகொலை செய்யப்பட்ட போது அந்த கொலையை எப்படி பார்ப்பது, அந்த கொலைக்கான சம்பவங்கள் குறித்தான ஒரு விஷயத்தை ஒரு தெளிவான பார்வையை புதிய ஜனநாயகத்தினுடைய ஆர்டிக்கல் கட்டுரை எனக்கு காட்டியது என்பதை ஒரு முக்கியமான விஷயமாக சொல்கிறேன். அப்படி பல விஷயங்களை நான் சொல்லிக்கொண்டே வர முடியும். குறிப்பாக ஜல்லிக்கட்டு போராட்டம் குறித்து புதிய ஜனநாயகத்தினுடைய ஆர்டிக்கல், அந்த கட்டுரையினுடைய பார்வை வித்தியாசமான ஒரு பார்வையை கொடுத்தது. இப்போ சமீப காலமாக கூட இடஒதுக்கீடு குறித்து, உள் இடஒதுக்கீடு குறித்து, கிரிமிலேயர் குறித்து, அதற்கு முன்பாக அரிதிலும் அரிதான உயர் சாதி ஏழைகள் குறித்தான இடஒதுக்கீடு குறித்து புதிய ஜனநாயகத்தினுடைய ஆர்டிக்கல் எனக்கு ஒரு புதிய பா பார்வையை கொடுத்தது. பல பத்திரிகைகள் பல செய்திகள் வாசித்தால் கூட புதிய ஜனநாயகம் ஒரு முடிவெடுக்கக்கூடிய அந்த ஒரு இது இந்த டெசிஷன் தான், இந்த முடிவு தான் சரி அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து புதிய ஜனநாயகத்தினுடைய ஆர்டிக்கல் தொடர்ந்து ஒரு ஃபைனல் டெசிஷன் எடுக்கக்கூடிய கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் புதிய ஜனநாயகம் இருக்கிறது. தொடர்ந்து வாசித்து வருகிறேன். நான் இந்த புதிய ஜனநாயகம் நடத்தக்கூடிய அரசியல் சார்ந்த அமைப்பில் நான் தற்போது இல்லை. ஆனாலும் நான் அதை கடந்து, அந்த அரசியலை கடந்து ஒரு விஷயத்தை, ஒரு மக்களுடைய பிரச்சனையை மக்கள் பார்வையில் புதிய ஜனநாயகம் எழுதுகிறது. அதனால் தொடர்ந்து வாசிக்கிறேன், வாசிப்பேன், வாசித்து கொண்டே இருக்கிறேன். நாற்பது ஆண்டுகளை கடந்த இந்த புதிய ஜனநாயகம் பல நூறாண்டுகளை கடக்க வேண்டும் என விரும்புகிறேன். அது மக்களுக்கான மாற்றத்தை, சமத்துவத்தை, உருவாக்குவதற்கு இந்த புதிய புதிய ஜனநாயகத்தினுடைய எழுத்துக்கள், இதனுடைய ஓவியங்கள், இங்கே இந்த புதிய ஜனநாயகத்தில் வர வந்துள்ள அனைத்து தரவுகளும் இந்த சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கும் என்ற நம்பிக்கையில் நான் வாழ்த்துகிறேன். நாற்பதாவது ஆண்டில் அடி அடியெடுத்துள்ள புதிய ஜனநாயகத்தை நான் வாழ்த்துகிறேன். எப்போதும் புதிய ஜனநாயகம் பலருக்கு கை கொடுக்கும். எனக்கும் என்னுடைய பணிகளுக்கும் என்னை செறிவூட்டி நான் மீண்டும் வந்து முழு திறனோடு முழு நம்பிக்கையோடு பணியாற்றுவதற்கு இந்த பத்திரிகை ஒரு காரணமாக இருக்கிறது என்பதால் நான் மீண்டும் மீண்டும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.